அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வாஸ்து என்று சொல்றோம் இல்லையா, இந்த வாஸ்து பற்றி சில விஷயங்களை பார்ப்போம். வாஸ்து அப்படின்னா இயற்கை சார்ந்து நாம் இருக்கும் இருப்பிடத்தை அமைத்து கொள்வதுதான் வாஸ்து. அதாவது நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நிறைய ஆலோசனை பண்ணலாம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நிறைய ஆலோசனை பண்ணலாம். இன்ஜினியரை அணுகலாம், வாஸ்து நிபுணரை அணுகலாம். இதெல்லாம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பை சொல்வார்கள். இன்ஜினியர் ஒரு மாதிரியாக சொல்வார், நம்ம வாஸ்து நிபுணர்கள் வந்து ஒரு மாதிரியாக சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒன்று திரட்டி நீங்கள் சிந்திக்கும் போது உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வரும். உங்ககிட்ட எவ்வளோ இடம் இருக்குது, அந்த இடத்துல எத்தனை ரூம் போட்டு நம்ம வீடு கட்டலாம், நம்மக்கிட்ட காசு எவ்வளோ இருக்குது, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இதெல்லாம் செஞ்சு முடிக்க முடியுமா, இதெல்லாம் ஐடியா வரும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஐடியாவை வந்து திட்டம் தீட்டி நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வைத்து கொள்வது நல்லது. எந்த ஒரு வேலையும் முன்ன பின்ன ஐடியா இல்லாமல் சிந்திக்காமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஐடியாவை ஃபார்ம் பண்ணி அது ஒரு டிசைன் ஆக்கி அந்த டிசைன் பிரகாரம் வீடு கட்டினால் போதுமானது. அதே போல் வீடு கட்டுவதற்கு முன்பு நிறைய ஐடியா பண்ணிக்கலாம். ஆனால் வீடு கட்டி முடிந்த பிறகு வாஸ்து நிபுணரை கொண்டு காட்டுவது, காட்டினா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஓகேனா ஓகேன்னு சொல்கிறாங்க, எந்த எந்த வாஸ்து தப்பும் இதில் கிடையாது, வாஸ்து தோஷம் இந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு தவறு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சுட்டி காட்டுவாங்க. ஆகையால் தான் வீடு கட்டுவதற்கு முன்பு எந்த ஐடியா வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் வீடு கட்டின பிறகு நீங்கள் வாஸ்து நிபுணர்களையோ இல்லை மற்றவர்களையோ கூப்பிட்டு வந்து இது வாஸ்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. கேட்டால் அதில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணுறோம். ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இல்லை கெட்ட பொண்ணா, அம்மா அப்பா எப்படி, அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் எப்படி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் தாலி கட்டின பிறகு பொண்ணு எப்படி, அவங்க அம்மா எப்படி, உற்றார் உறவினர் எப்படிலாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா மேலும் பிரச்சனைக்குரியதாக மாறும். அதாவது தவறுகளாக செய்திகள் வந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணை வச்சுக்கிட்டு வாழ முடியுமா சொல்லுங்க பார்ப்போம், வாழ முடியாது. அதே போலதான் இந்த வாஸ்து. மேலும் உங்க ஜாதகப்படி தான் வீடு கட்ட முடியும். நீங்க என்னதான் வாஸ்து பார்த்தாலும் உங்க ஜாதகத்தில் நாலாம் பாவாதிபதி, நாலாம் பாவம் சுக்கிரன், செவ்வாய், லக்னாதிபதி, லக்னம் இவர்கள் எவ் எவ்வகையில் இருக்கின்றார்களோ அவ்வகையில் தான் உங்கள் இருப்பிடம் அமையும் என்பதை பிரபஞ்சம் சொல்கிறது, ஜோதிடம் சொல்கிறது. இதை மீறி அங்கே ஒன்றும் செய்யவே முடியாது. உங்கள் ஜாதகப்படி வாஸ்து தோஷம் உள்ள ஜாதக வீடு தான் அமைய வேண்டும் என்ற ஒரு அமைப்பு இருந்தால் அது ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் வீடு கட்டும்போது பெரிய பெரிய ஜாமான்லாம் இருக்காங்க வாஸ்து நிபுணர்கள், அவர்களே கொண்டாந்து நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, உங்கள் ஜாதகப்படி உங்கள் ஜாதகத்தில் உங்கள் வீடு வாஸ்து தோஷம் உள்ள வீடு தான் அமைய வேண்டுன்ற ஒரு அமைப்பு இருந்தால் உங்களுடைய நேரங்காலங்கள் அவர்களுடைய மனதை மாற்றுவதற்கு, அதாவது தோஷமுள்ள ஜாதகம் மனையை அவர்கள் கட்டி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். இது மட்டுமல்ல, அந்த வாஸ்து பகவானே வந்தால் கூட சரி, உங்களுடைய விதி எப்படியோ அப்படிதான் உங்களுடைய வீடு அமையும் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வாஸ்து தோஷம் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். ஒரு வாஸ்து நிபுணர் வந்து பார்க்கிறார், இது வாஸ்து தோஷம் இருக்கிறது, இந்த தோஷத்தை சரி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஜாதகத்தை மீறி அது சரி செய்யுமா முடியுமான்னா முடியாது. உதாரணத்துக்கு மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது அப்படின்னு விதி நிர்ணயம் செய்து இருந்தார்கள். ஆனால் அந்த பதினாறு வயது ஆன உடனே மேலும் அவருக்கு இறைவனால் என்றும் பதினாறு என்று வரம் அளிக்கப்பட்டது. இது அனைவருக்கும் சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் ஆகாது இல்லைங்களா? அவருக்கு பதினாறு வயதுன்னு கொடுத்து மீண்டும் அந்த விதியை திரித்து அமைத்திருக்கிறார்கள். அதே போல ஜாதகத்தில் விதியை திருத்தும் அமைப்பு இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அனைவருக்கும் சாத்தியம் என்றால் சாத்தியப்படாது இல்லைங்களா? உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் வருகுது அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்தில் வீடு கட்டி முடிச்சிருவாங்க. அந்த எண்ணம் நீண்டிக்கிட்டே போகுது. ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடம் அந்த வீடு கட்டுன்ற எண்ணம் நீண்டிக்கிட்டே போகுதுன்னா அவங்களால கட்ட முடியாதுன்னு அர்த்தம். சின்ன லாஜிக்கு தான் இது. ஒருத்தர் வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஓரிரு மாதத்துலேயே திருமணம் முடிஞ்சிடுது. அந்த திருமணம்ன்ற எண்ணம் நீண்டுக்கிட்டே போகுது அப்படின்னா திருமணம் ஆகலை, அங்கே சிக்கல் இருக்குது அப்படின்னு மிக எளிமையாகவே நாம் புரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தை வைத்து தான் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. ஒரு விஷயம் நினைக்கிறோம், அந்த விஷயம் கூடிய விரைவில் நடந்துட்டால் நம்ம ஜாதகத்தில் சிறப்பாக இருக்குது, அதனால் நம்ம அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அதுவே நீடித்து போகுது. அந்த எண்ணம் நீடித்து கொண்டே போகிறது. ஒரு வருடம் ரெண்டு வருடம் நீடித்துட்டே போகுதுன்னா அதில் சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளான லாஜிக். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது.
மேலும் இந்த வாஸ்து வாஸ்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ஆனால் பார்க்கறது தவறு இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் சொல்லுவாங்க இல்லைங்களா? சில பேர்த்துக்கு அஞ்சு சென்ட் இருக்கும், அந்த அஞ்சு சென்ட்டுன்றது இருக்கும், அதில் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. அதில் வீடு கட்டும்போது அந்த இடத்துக்கு தகுந்த போல் தான் வாஸ்து பார்க்க முடியும் இல்லைங்களா? சில பேர் பத்து சென்ட் இருபது சென்ட்டுலாம் வச்சுருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே வீடு கட்ட முடியும் இல்லைங்களா? அதனால் மொத்தத்தில் உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஏன்னா நீங்கள் வீடு கட்டுன்ற எண்ணமே ஜாதகத்தில் அந்த கிரக திசா புத்தி நடக்கும்போது மட்டுமே அந்த எண்ணம் வரும். மற்ற நேரத்தில் எண்ணம் வராது. அந்த எண்ணம் வருகிறது அப்படின்னாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஜாதகம் சிறப்பாக இருந்தால் வீடு கட்டி விடலாம் இல்லைங்களா? அந்த எண்ணம் நீடிக்கிட்டே போகுது, நீ நீண்ட காலத்துக்கு போகுது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போகுதுன்னா கட்ட முடியாது. அந்த நினப்பு மட்டுமே அந்த கிரகங்கள் கொடுக்குதே தவிர செயல்பாட்டுக்கு வடிவமைப்புக்கு வரல என்றது இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆகையால் சும்மா சும்மா ஜோதிடம் பார்க்கறது, சும்மா சும்மா இந்த வாஸ்து பார்க்கறதெல்லாம் வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை மீறி அங்கே எதுவுமே நடக்காது. அதாவது நம்ம ஜோசியம் சொல்கிறோம் இல்லையா, இப்போ ஒரு குறிப்பிட்ட மாதம் குறிப்பிட்ட தேதியை சொல்லி ஒருவருக்கு விபத்தில் உயிரிழப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறோம். அது தடுக்க முடியுமானா தடுக்க முடியாது, அவங்களுடைய விதி. அதே போல தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம நினைக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த நினப்பு நம்ம திசா புத்தியை நினைக்க வைக்கிது. ஒவ்வொரு திசா புத்திக்கும் ஒவ்வொரு செயல்பாடு வரும், அந்த எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் தான் திசா புத்தி ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கறது இல்லைங்களா? எப்பயுமே மனிதன் ஒரே நிலையில் ஒரே எண்ணத்தோட மனிதர்கள் இருப்பதில்லை. அந்தந்த கிரகங்கள் என்ன திசாபுத்தி நடக்கிறதோ அதுக்கு தக்கவாறு தான் அங்கே அந்த மனிதர்களுடைய குணநலங்கள் இருக்கும். இதில் சில விஷயங்கள் நடந்தேறும், சில விஷயங்கள் நடைபெறாது. அந்த ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அது போல தான் அங்கே நடக்கும் இல்லைங்களா? நம்ம பாட்டுக்கும் சில பேர் இன்னும் சில வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்வார்கள் அப்படின்னா, குடும்ப தலைவர் என்ன ராசின்னு சொல்லுங்கள், அந்த ராசிக்கு தான் வாசக்கால் வைக்கணும், வீடு கட்டணும்னு சொல்லுவாங்க. இப்போ வசதி குறைவாக இருக்கிறவங்க ஒரு அஞ்சு சென்ட்டு நாலு சென்ட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் குடும்ப தலைவரோட ஜாதகப்படி தான் வீடு கட்டணும்னு சொல்லுவாங்க, கட்டுவாங்க. வீடு கட்டின பிற்பாடு அந்த ஜாதகத்தை அந்த ஜாதகத்தை குடும்ப தலைவரோட ஜாதகத்தை ஜோசியம் பார்ப்பாங்க இல்லையா, ஜாதகர் கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஜோசியத்தை பார்ப்பாங்க. அவர் என்ன சொல்லுவார், ஒருத்தர்கிட்டே பார்த்தா பெரிய விஷயம் தெரிஞ்சிக்க முடியாது. இந்த ஜாதகம் என்பது பல பேர்த்துக்கிட்ட கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்ச விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, உன் ஜாதகப்படி வீடு கட்டிட்டா இந்த வீடு உன் பையனுக்கு செட் ஆகாது, உன் பசங்களுக்கு செட் ஆகாது என்று சொல்லுவாங்க. ஏன்னா இவரு வேறு ராசியாக இருப்பார், இவங்க பசங்களுடைய ராசி வெவ்வேறாக இருக்கும், அப்புறம் எப்படி செட் ஆகும்? இப்படிலாம் சொல்லக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பொதுவாக இயற்கைக்கு இடையூறு இல்லாமல், இயற்கை சார்ந்து, இயற்கைக்கு எதிர்மறையாக செயல்படாமல் நமக்கு இயற்கை சார்ந்த மாதிரி நம்ம இருப்பிடத்தை அமைத்து கொண்டால் போதுமானது. இன்றைக்கி மழை பெஞ்சால் அந்த வீட்டில் ரெண்டு மீட்ரு ஒரு மீட்ரு அளவு தண்ணி நிற்கிது, அங்கேயே போய் வீடு கட்டணும். முன்னே நம்ம மெனம் வாங்குகிறோம் வீடு கட்டுவதற்கு, எந்த இடத்துல தண்ணி நிற்காது, எந்த இடத்துல மேடு, எந்த இடத்துல பள்ளம் தெரிஞ்சு வாங்கணும் இல்லையா? அது தெரியாமல் நிறைய பேர் மழை பெஞ்சால் தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல போய் இடத்த வாங்கி வீடு கட்டிடுறாங்க. பிறகு அரசாங்க கிட்ட உதவி கேட்குறாங்க இல்லைங்களா? நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். அதே போல் வனவிலங்குகள் ஊருக்குள்ளே வருதுன்னு சொல்கிறாங்க, பேப்பரில் நியூஸ்லலாம் பார்க்குறோம். வன வன விலங்குகள்லாம் ஊருக்குள்ளே வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு இடம் விட்டுட்டு நம்ம வீடு கட்டணும். இதேமாரி இயற்கைக்கு எதிர்மறையாக நம்ம செயல்பட்டோம்னா நம்ம சிக்கலில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட வேண்டியது தான். அதனால தான் வாஸ்துன்னு சொல்லியிருக்காங்க. வாஸ்து என்றது இயற்கை சார்ந்து வாழக்கூடியது. அதனால தான் இயற்கையோடு நம்ம ஒட்டி போனால் நீண்ட நாளைக்கு சந்தோஷமாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.